என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று உன்னோடு உனக்காக பேச வந்திருக்கின்றேன். இன்று உன் அம்மா உன்னுடைய இல்லத்தில் வந்த ஒருவர் உனக்கே தெரியாமல் வைத்துவிட்டு போன ஒரு பொருளை எடுப்பதற்காக வந்திருக்கின்றேன். அந்த பொருள் என்ன என்பதையும் அவர்கள் எதற்காக உன்னிடத்தில் வைத்துவிட்டு சென்றார்கள் என்பதையெல்லாம் கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அம்மா உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்கின்றேன் என்றால் அதில் இருக்கின்ற உண்மை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, முதலில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் எதற்காக நடக்கின்றது, என்னென்ன பலன்களை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த அம்மா உன் வாழ்க்கையில் இருக்கின்ற காரணத்தினால் தான் உனக்கு நன்மைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. இன்று உன் தாயானவள் உனக்கு சொல்லப் போகின்ற விஷயம் மிக அவசியமான விஷயம். இந்த வாழ்க்கையில் கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடப்பதும் இது நாள் வரையிலும் உனக்கு என்னென்ன கஷ்டங்களை கொடுத்ததோ அதைவிட அதிகமான அளவு சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கத்தான் இந்த தாயானவள் நான் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்காக சந்தோஷங்களை நான் கொடுப்பதற்காக உன் இல்லத்திற்கு வந்திருந்த பொழுதுதான் இந்த ஒரு பொருளை கண்டேன். அது எப்படி உன்னுடைய இல்லத்திற்குள் வந்தது என்று பார்க்கும் பொழுதுதான் உன் இல்லத்திற்குள் வந்த ஒருவர்தான் இதனை வைத்துவிட்டு சென்றிருக்கின்றார் என்பதனை நான் கண்டு கொண்டேன். அதாவது ஒரு நாள் அல்ல, இரு நாள் அல்ல, சில ஆண்டுகளாகவே இது உன்னுடைய இல்லத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது என் குழந்தையே. ஆனாலும் இன்று இந்த தாயானவள் அதை எடுக்க வந்ததற்கான காரணம் என்ன தெரியுமா? இதனால் நீ பல வேதனைகளை எல்லாம் அனுபவித்து விட்டாய், கஷ்டங்களையும் அனுபவித்து விட்டாய். இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய். இனிமேல் அதற்கு முழுமையான தீர்வு கொடுக்க வேண்டும் அல்லவா? நீ அனுபவித்த அத்தனை கஷ்டங்களுக்கும் ஒரு நல்ல பதிலை இந்த தாயானவள் நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ நான் தானே சொல்ல வேண்டும். இதற்கான தீர்வுகள் என்ன என்று தெரியாமல் இத்தனை குழப்பத்தில் இருந்தாய். நம் வாழ்க்கையில் என்னவெல்லாம் செய்கின்றோம், எதையெல்லாம் செய்கின்றோம், அப்படி அடுத்தவர்கள் மத்தியில் மாட்டிக்கொள்கின்றோம் என்பதனை எல்லாம் நீ உணர்ந்து விட்டாய் அல்லவா? ஒருவருக்கு உன்னுடைய இல்லத்தில் இடம் கொடுக்காமல் அவர்களால் உள்ளே நுழைந்து விட முடியுமா? அப்படி வந்தாலும் அவர்கள் உள்ளே ஒரு பொருளை வைக்கின்ற அளவிற்கு நீ இடம் கொடுத்தது உன்னுடைய தவறுதானே என் குழந்தையே. இவர்கள் அம்மா சொல்வதில் இருக்கின்ற நியாயம் நிச்சயமாக உனக்கு புரியும் என்று நான் நம்புகின்றேன். உன்னால் நம்ப முடியாத பல விஷயங்கள் உன் இல்லத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. எல்லா விஷயங்களுமே உனக்கு முழுவதுமாக தெரிவதில்லை. ஒரு சில விஷயங்கள் மட்டுமே உனக்கு தெரிகின்றது. உனக்கு தெரியாமல் பல விஷயங்களும் உன்னை அறியாமலே உன் இல்லத்தில் நடந்து கொண்டுதானே இருக்கின்றது. ஆனாலும் நடக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது எதனால் இப்படி எனக்கு நடக்கின்றது என்று நீயாகவே எண்ணிக்கொண்டிருப்பாயே தவிர ஒரு பொழுதும் அதற்கான தீர்வினை நீ பெறமாட்டாய். என் குழந்தையே, இந்த தாயானவள் இதனை உனக்கு சொல்லும் பொழுது நீ செவி கொடுத்து கேள். ஏனென்றால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பது கூட தெரியாமல் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி நடக்கின்ற கஷ்டங்கள் எல்லாம் எதனால் வந்தது என்று கூட உன்னால் தெரிந்து கொள்ள முடியவில்லை. இதுவெல்லாம் எப்பொழுதுமே உன் மனதிற்குள் நிற்க வேண்டிய விஷயம். இதையெல்லாம் சற்றென்று உனக்கு புரிய வைக்க வேண்டிய அவசியம் இப்பொழுது வந்துவிட்டது. என் குழந்தையே, எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை நமக்கு நல்லதை மட்டும்தான் கொடுக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும் என்று யாராலும் சொல்லிவிட முடியாது அல்லவா? நம்மோடு பேசுகின்ற சில மனிதர்களால் நமக்கு எப்பொழுதுமே நம்பிவிட முடியாது. ஆனால் அவர்கள் மனதிற்குள் கெட்ட எண்ணங்கள், வெளிப்பேச்சு மட்டும் நல்ல பேச்சாகவும் நல்ல பிள்ளையாகவும் நம்மிடத்தில் நடித்து கொண்டு இருப்பார்கள் அல்லவா? அப்படி நம் வாழ்க்கையில் யார் இருக்கின்றார்கள், அவர்களினுடைய உண்மையான குணம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்களோடு நீ பேசும் பொழுது கவனமாக பேச வேண்டும். என் குழந்தையே, நீ திட்டம் தீட்டிக் கொண்டு நுழைந்திருப்பார்கள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருந்து கொண்டுதான் என்னதான் நன்மைகள் செய்தாலும் அதில் இருக்கின்ற நன்மைகள் எல்லாம் உன்னால் பெற முடியாமல் போகின்றது. அதற்கு காரணமும் இவர்கள்தான் உனக்கு தடையாக நிற்கின்றார்கள் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. அம்மா கொடுத்ததையெல்லாம் நீ நிச்சயமாக பின்பற்றி நடந்து கொண்டிருப்பாயே ஆனால் வாழ்க்கை உனக்கு சந்தோஷமாக அமைந்திருக்கும். ஆனால் ஏதோ ஒரு சில விஷயங்கள் உன்னை தடுக்கின்றது. என் பிள்ளையே, இந்த தாயானவளினுடைய வாக்கினை நீ கேள். இந்த அம்மா நல்லவர்களை ஒரு நாளும் கெட்டவர்கள் என்று உன் முன்னால் அடையாளப்படுத்த மாட்டேன். நான் சொன்னது சில வருடங்களுக்கு முன்பாக உன் இல்லத்திற்குள் வந்த ஒருவரை பற்றியது. அதிகமாக பழக்கத்தில் இப்பொழுது நீ இவர்களோடு பழகி கொண்டிருக்கின்றாய். எந்த விஷயமாக இருந்தாலும் இவர்களோடு தான் பகிர்ந்து கொள்கின்றாய். உன் இல்லத்தில் நடக்க இருக்கின்ற அத்தனை பேரின் கஷ்டங்களையும் பற்றியும் அத்தனை பேரின் நல்லதை பற்றியும் இவர்களிடத்தில் நீ பகிர்ந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அவர்களை பற்றிய கஷ்டங்கள் எல்லாம் நீ சொல்லும் பொழுது இவர்கள் அடைந்தார்கள். இவர்களை பற்றிய நன்மைகளை எல்லாம் சொல்லும் பொழுது இவர்கள் மனவேதனைப்படுவார்கள். இதுதான் உண்மை. இதனால் அவர்கள் என் மீது எல்லாம் அப்படியே உன் வாழ்க்கையில் நடக்கின்றது. உன் குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய கஷ்டங்கள் இவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கின்றது என்றால் இவர்கள் என்ன மனநிலையில் இருக்கின்றார்கள் என்பதனை நீயாகவே புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இப்படிப்பட்ட ஒருவர்தான் உன்னுடைய குடும்பத்தில் ஒரு பொருளை வைத்துவிட்டு சென்று விட்டார்கள். அந்த பிரச்சனைக்குரிய பொருள் எங்கே இருக்கின்றது என்று நீ தேடாதே. என் குழந்தையே, அவர் வைத்து விட்டது உன்னுடைய இல்லத்தில் அல்ல, உன்னுடைய உள்ளத்தில்தான் அதை வைத்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள். அது என்ன தெரியுமா? உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான எண்ணங்களைத்தான் அவர்கள் ஆழமாக விதைத்துவிட்டு சென்றிருக்கின்றார்கள். என் குழந்தையே, உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரிடத்திலும் யார் யார் என்னென்ன சொல்கின்றார்கள் என்பதனை கேட்டு அதை அப்படியே மற்றவர்கள் செவி சேரும்படி சொல்லிவிடுவார்கள். உன்னுடைய உடன் பிறந்த உறவை பற்றி ஏதாவது ஒரு விஷயத்தை தவறாக சொல்லி இருப்பாயேயானால் அந்த விஷயம் நீ யாரை பற்றி சொன்னாயோ அவர்களிடத்தில் அப்படியே தெரிவித்து விடுவார்கள். இப்படித்தான் வாழ்க்கையில் ஒவ்வொருவரின் விஷயங்களை பற்றியும் மற்றவர்களிடத்தில் இவர்கள் சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள். என் குழந்தையே, அதன் விளைவு குடும்பத்தில் ஏற்பட்டுள்ள பிரிவு. அவ்வளவுதான் சாதாரணமாக பேசினாலும் மனதிற்குள் இப்படி என்னை பேசியவர் தானே என்று எண்ணம் எல்லோருக்குள்ளுமே இருந்து கொண்டிருக்கின்றது அல்லவா? இதையெல்லாம் நடப்பதற்கு காரணம் இருந்த இவர்கள் இவர்கள்தான். அப்படிப்பட்ட ஒருவரைத்தான் நான் அடையாளம் கண்டு சற்று ஒதுங்கி வைத்து இருக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே.
நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.